வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நம்ம சேனல்ல இருக்க தெனாலிராமன் கதைகள், அப்புறம் அக்பர் பீர்பால் கதைகள், அரேபிய இரவு கதைகளுக்கு நல்ல ஆதரவு கொடுக்குறீங்க. எங்கள் மற்ற பிளேலிஸ்டோடைய லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், எல்லாரும் கொஞ்சம் பாருங்கள். சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். எல்லாருமே நம்ம வாழ்க்கையில் குதிரை சவாரி செஞ்சுருப்போம். அதுவும் நைன்டிஸ் கிட்ஸ் கண்டிப்பாக பண்ணியிருப்போம். டூ கே கிட்ஸ் நீங்கள் பண்ணல அப்படின்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய நண்பன் இல்லை அப்பா அவங்கள வந்து குனிய சொல்லி அவங்க தோள் மேலே ஏறி போய் பாருங்க. அதோடைய சுகமே தனி. அது பேர் தான் குதிரை சவாரி. சரி, இந்த குதிரை சவாரிக்கும் இந்த கதைக்கும் என்ன தொடர்பு தானே கேட்குறீங்க? இருக்கு. இந்த கதையுமே குதிரை சவாரியை பற்றியே தான். சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். தாத்தாச்சாரியா இருக்கார்ல குரு, அவர் ஒரு நாள் ஆத்தங்கரையில குளிச்சுட்டு இருந்தாராம். இப்பெல்லாம் நம்ம எல்லார் வீட்லயுமே தனித்தனியா குளியலறை, கழிவறை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஆனா அந்த காலத்துல அப்படிலாம் இல்லைல்ல, எல்லாருமே ஆத்துல தான் போய் குளிக்கணும். அப்படிதான் தாதாச்சாரியாரும் போய் ஆத்துல குளிச்சுட்டு இருந்தாராம். மக்கள்லாம் வந்து ஆத்துல ஒரு புறமா குளிச்சாங்க அப்படின்னா தாதாச்சாரியார் மட்டும் இடுப்பளவு தண்ணியில ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கிற ஆத்தங்கரையில குளிச்சிட்டு இருப்பாராம். அப்படி அவர் குளிக்கும் போது அவருடைய ஆடைகள் எல்லாத்தையுமே வந்து கரையில வச்சுட்டு உள்ள போய் குளிச்சுட்டு திருப்பி வந்து போட்டுக்கிட்டு மேல வருவாராம். அப்படி அவர் வரும்போது சூரியன் வந்திருக்குமா. அவரு சூரியன் நமஸ்காரம் பண்ணிட்டு கோயில்கிட்ட போய் சாமி கும்பிடுவாராம். இது அவருடைய வழக்கமா இருந்துச்சாம். இதே மாதிரிதான் அவர் அன்னைக்கும் குளிச்சுக்கிட்டு இருந்தாராம். ஆனா அன்னைக்கு ஏதோ அவருக்கு கெட்ட நேரம் போல நம்ம தெனாலிராமன் கண்ணுல பட்டுட்டாரு. இவரை பார்த்த தெனாலிராமன் என்ன பண்ணாராம், அந்த ஆடைகளை போய் எடுத்துக்கிட்டாராம். பாவம் தாத்தாச்சாரியார் இதெல்லாம் எதுவுமே தெரியாம அங்க ஜாலியா பாட்டு பாடி குளிச்சுட்டு இருந்தாராம். தெனாலிராமன் ஆடைகளை எடுத்துட்டு கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் தான் இவர் திரும்பி தெனாலிராமனையே பார்த்தாராம். பார்த்துட்டு, டேய் ராமா என்ன பண்ற, ஐயோ டேய் ராமா நில்லு அப்படின்னு கூப்பிட்டாராம். ராமனும் நிக்க முடியாது நிக்க முடியாது அப்படின்னு சொன்னாராம். டேய் ராமா நில்லுடா, சொன்னா கேளுடா, டேய் ராமா அப்படின்னு கூப்பிட்டாராம். முடியாது முடியாது அப்படின்னு சொன்னாராம். டேய் ராமா என் மானம் போயிருண்டா அப்படின்னு சொல்லி கேட்டாராம். முடியாது முடியாது அப்படின்னு சொன்னா. டேய் தயவு செஞ்சு என் உடைகளை கொடுத்துடுடா அப்படின்னு கேட்டாராம். தெனாலிராமனும் கொடுக்க மாட்டேனே, நீ என்ன பண்ணுவ அப்படின்ற மாதிரி உடைகளை எடுத்துக்கிட்டு வேகமா போனாராம். டேய் தெனாலிராமா தயவு செஞ்சு கொடுத்துடுடா, நீ என்ன சொன்னாலும் நான் செய்யறேன் அப்படின்னு தாத்தாச்சாரியார் சொன்னாராம். இதை கேட்ட தெனாலிராமன் திரும்பி வேகமா ஆத்தங்கரை நோக்கி வந்தாராம். அப்பாடா வந்துட்டான் அப்படின்னு நினைச்சாராம் தாத்தாச்சாரியார். வந்து, இது உங்களோட உடைகள், நான் எப்பயுமே அடுத்தவங்க உடைமைக்கு ஆசைப்பட மாட்டேன். அப்படி இருக்கும்போது உங்களுடைய உடை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி கேட்டா, ஆஹ் நல்ல பழக்கம், சரி உடைகளை கொடு அப்படின்னு கேட்டாராம் தெனாலிராமன். ஆனா உங்களுக்கு நான் இன்னைக்கு உதவி பண்ண போறேன், நான் பண்ண போற உதவிக்கு நீங்க எனக்கு என்ன கைமாறு செய்வீங்க அப்படின்னு கேட்டாராம். நீங்க என்ன கேட்டாலும் செய்யறேன் அப்படின்னு சொன்னாராம். இப்ப இப்படிதான் சொல்லுவீங்க, வாங்கிக்கிட்டு செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டீங்கன்னா அப்படின்னு கேட்டாராம். நான் சொன்ன வாக்க காப்பாத்த வேண்டாம் தெனாலிராமா, கடவுள் மீது சத்தியம் அப்படின்னாராம். சரின்ட்டு இந்தா பிடிங்க அப்படின்னு தெனாலிராமன் அவருடைய உடைகளை கொடுத்துட்டாராம். அதை வாங்கின தாத்தாச்சாரியார் ஆடைகளை போட்டுக்கிட்டு மேல வந்தாராம். மேல வந்துட்டு, சொல்லு உனக்கு என்ன ஆசை, அதை நிறைவேத்துறேனா அப்படின்னு சொன்னாராம். எனக்கு உங்க பார்த்த நாள்ல இருந்தே உங்க தோள் மேல ஏறி குதிரை சவாரி செய்யணும்னு ரொம்ப ஆசையா இருக்குது, அதுக்கு அனுமதி கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டாராம். ம், முடியாதுன்னு மறுக்கவா முடியும், சரி வா அப்படின்னு சொல்லிட்டு குமிஞ்சி ஏறி உட்கார சொன்னாராம். கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே சொல்லுங்க குருவே அப்படின்னு சொன்னாராம் தெனாலிராமன். சிரிச்சுக்கிட்டே ஏறுடா குரங்கே அப்படின்னு திட்டினாராம் தாத்தாச்சாரியார். தெனாலிராமனும் சிரிச்சுக்கிட்டே அவர் தோள் மேல ஏறி உட்காந்துக்கிட்டாராம். தெனாலிராமனை தோள் மேல ஏறி உட்கார வச்சுக்கிட்டு அவர் ஊரை நோக்கி போனாராம். அதை பார்த்த எல்லா மக்களும் சிரிச்சாங்களாம். இது என்னடி இது அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள்லாம் வாயை மூடிட்டு சிரிச்சாங்களாம். இந்த காவலர்கள், அரண்மனை காவலாளிகள், மற்ற படையினர் எல்லாமே இவருக்கு தெரியாம ஓரமா ஒளிஞ்சு நின்று இதை பார்த்து பார்த்து சிரிச்சாங்களாம். ஏன்னா இவருக்கு நேரா சிரிச்சா இவர் மன்னன் கிட்ட போட்டு கொடுத்துருவாரு, அப்புறம் பின்னாடி பழி வாங்குவாருன்ற பயம்தான், வேற எதுவும் இல்லை. அதனால அவங்கெல்லாம் ஒளிஞ்சு நின்று இதெல்லாம் பார்த்து பார்த்து சிரிச்சாங்களாம். சிறுவர்கள்லாம் நானும் வரேன் நானும் வரேன் நானும் வரேன்னு இவங்க பின்னாடி அலப்பறை பண்ணாங்களாம். சில சிறுவர்கள் குதிரை வேகமா போ அப்படின்னு தாத்தாச்சாரியாரை அடிக்கவும் செஞ்சாங்களாம். இதெல்லாம் பார்த்து தெனாலிராமன் வாய் பொத்தி சிரிச்சுக்கிட்டே வந்தாராம். இதெல்லாம் பத்தாதுன்னு தெனாலிராமன் வேற அப்பப்ப உம் வேகம் வேகம் உம் வேகம் வேகம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாச்சாரியாருடைய தோள் மேல ஏறி உட்காந்துட்டு வந்துட்டு இருந்தாராம். அவரு தாத்தாச்சாரியாரு கண்டிப்பா தெனாலிராமனை பழி வாங்கணும்னு நினைச்சாராம். அதனால வேணும்னே அரண்மனையை நோக்கி போனாராம். ஆஹ் ஏன்னா வந்துட்டு மன்னன் இருக்கார்ல, அவர் எப்படியா இருந்தாலும் தன்னுடைய சீடன், அதனால தன்னை காப்பாத்துவாரு, இந்த தெனாலிராமனுக்கு தண்டனை கொடுப்பாருன்ற எண்ணத்துல அரண்மனையை நோக்கி போனாராம். இத அறிஞ்ச தெனாலிராமன் இதுல இருந்து எப்படியாவது தப்பிக்கணும்னு நினைச்சாராம். அது இல்லாம தெனாலிராமனுக்கு தெரியுமா, யாருமே வந்து குழந்தைகளை தவிர மத்தவங்கள தோள் மேல ஏறி உட்கார வச்சு குதிரை சவாரி பண்ணக்கூடாது அப்படின்னு.
இதுக்கு நடுவுல தாதாச்சாரியர் ஆசைப்பட்ட மாதிரியே மன்னரும் இந்த காட்சியை பார்த்துட்டாராம். அவர் உடனே அந்த தோள் மேல உட்காந்துட்டு இருக்கவனை சங்கிலியால கட்டி சவுக்கால அடிச்சு இங்க கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஆட்களை அனுப்புனாராம். திடீர்னு தெனாலிராமன் தாதாச்சாரியார்கிட்ட மன்னிப்பு கேட்டாராம். அவர் மேல இருந்து இறங்கி, என்னை மன்னிச்சிருங்க குருவே, என்னை மன்னிச்சிருங்க, என்னதான் இருந்தாலும் நீங்க எவ்வளவு பெரிய ஆளு, உங்களை நான் இப்படி பண்ணிருக்க கூடாது, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு கேட்டாராம். நான் செஞ்சதுக்கு பிராயச்சித்தமா நான் வேணா உங்களை இப்ப குதிரை சவாரி செய்யறேன் அப்படின்னு கேட்டாங்களாம். சரி அப்படின்னு சொல்லிட்டு தாதாச்சாரியரும் ஒத்துக்கிட்டாராம். இப்ப ராமன் குனிய தாதாச்சாரியார் மேலே ஏறி உட்காந்துக்கிட்டாராம். அப்பன்னு பார்த்து அந்த அரண்மனைகள் காவலாளிகள் வந்து மேலதானே அந்த தெனாலிராமன் உட்காந்துருக்கிறாரு, அப்ப ஓங்கி சவுக்கால அடிச்சாங்களாம். ஐயோ அம்மா அப்படின்னு தாத்தாச்சாரியார் வலியில துடிச்சு கீழே விழுந்தாராம். இதை பார்த்த காவலாளிகள் ஐயோ நீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்பட்டாங்களாம். இந்த கலவரத்தினால தெனாலிராமன் ஓடிட்டாராம். உடனே இவங்க தாத்தாச்சாரியாரை மரியாதையோட கூட்டிட்டு கொண்டு போய் மன்னர் முன்னாடி நிறுத்தினாங்களாம். இதை பார்த்த மன்னன், நீங்க ஏன் இங்க வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்களாம். இல்ல இவங்க தான் கூட்டிட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னாங்களாம். நான் ராமனில் கூட்டிட்டு வர சொன்னேன் அப்படின்னு காவலாளிகளை பத்தி கேட்டாங்களாம். மன்னா நீங்க தானே சொன்னீங்க மேலே ஏறி உட்காந்துட்டு இருக்கவனை கூட்டுற சொல்லி, இவர் தான் மேலே உட்காந்துட்டு இருந்தாரு அப்படின்னு சொன்னாங்களாம். கிருஷ்ணதேவராயருக்கு தான் கண்ணை நம்பவே முடியலையாம். மேலதானே ராமன் உட்காந்துட்டு இருந்தான், இவர் எப்படி உட்காந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியலையா. அப்புறம் நடந்ததை தாத்தாச்சாரியார்ட்ட கேட்டாராம். தாத்தாச்சாரியார் நடந்ததை சொன்னாராம். சரி நீங்க போங்க, நான் ராமன் கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாராம். தாத்தாச்சாரியாரும் ராமனை பத்தி ஒண்ணுக்கு ரெண்டா போட்டு கொடுத்து அங்கிருந்து கிளம்பிட்டாராம். மன்னன் ராமனை சாயந்தரம் வேலையில கூப்பிட்டு விசாரிச்சாராம். ஏன் ராமா இப்படி பண்ற, அவர் பாவம் வயசானவர், அவரை போய் இப்படி பண்றியே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு ராமன் சொன்னாரா, அவர் வயசானவர் தான், ஆனா வயசுக்கு ஏற்ற முதிர்ச்சி அவர்கிட்ட இல்லை. அவரு பொதுமக்களை ரொம்பவே மட்டமா நடத்துறது, கேவலமா நடத்துறது, அவங்களுக்கு இவருக்கு தான் எல்லாம் தெரியும், தன்னை விட ஒரு அறிவாளி யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு பல விஷயங்கள்ல மேதாவியா நடந்துக்கிறன்ற பேர்ல ரொம்பவும் துன்புறுத்துறது, இதெல்லாம் எனக்கு பிடிக்கல, அப்படி பண்றவ இந்த மாதிரி பண்றதுல தப்பே இல்லையே அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்ட மன்னரும் அதை ஆமோதிச்சு சரின்னு சொன்னாராம்.